அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Arindhu kolvoma என்ற தலைப்பில் இன்றைய ஹதீஸை நாம் அறிந்து கொள்வோம். 100 ஷஹீதுடைய அந்தஸ்து யாருக்கு கிடைக்கும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள், என்னுடைய உம்மத்தில் குழப்பங்கள் நிறைந்த காலத்தில் யார் ஒரு சுன்னத்தை பின்பற்றுவாரோ அவருக்கு 100 ஷஹீதுடைய அந்தஸ்து கிடைக்கும். அதாவது குழப்பங்கள் நிறைந்த காலம் அப்படின்னா தீனுடைய விஷயத்தில் அலட்சியமாக இருக்கக்கூடிய காலங்கள். அதாவது அவங்களுடைய தொழில், மற்ற வாழ்வாதாரம், இது மாதிரியான சூழ்நிலைகள்லே வாழ்ந்துக்கிட்டு தீனுடைய விஷயத்தில் அலட்சியம் காட்டி கொண்டிருப்பாங்க பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட காலகட்டத்தில் யார் ஒரு சுன்னத்தை பின்பற்றுறாங்களோ அவங்களுக்கு 100 ஷஹீதுடைய அந்தஸ்து கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல சுன்னத்தான விஷயம் அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அவங்களுடைய நடைமுறையில் வாழ்க்கை முறையில் வந்து அவங்க செஞ்சுக்கிட்டு இருந்த விஷயங்களை தான் வந்து சுன்னத்தான விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். உதாரணமாக அவங்க ஒழுவோடு தூங்கினாங்களா, அவங்களுடைய முறையை நம்ம ஃபாலோ பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதுதான். இப்போ நாமளும் ஒழுவோடு தூங்குறோம் அப்படின்னா அதுவும் ஒரு சுன்னத்தான முறையை பின்பற்றுறது. அதுதான் வந்து சுன்னத்தை ஃபாலோ பண்ணுறது, சுன்னத்தான விஷயத்தை கடைபிடிக்கிறது அப்படிங்கிறது. அதே மாதிரி 100 ஷஹீதுடைய அந்தஸ்து அப்படிங்கும்போது ஒரு ஷஹீத், அதாவது ஷஹீத் அப்படின்னா யாருன்னா அல்லாஹுடைய பாதையில் போர் புரிஞ்சு உயிர் நீத்தவங்க. அதாவது அவங்கள மரணமடைஞ்சவங்கன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா ஷஹீதுகள் வந்து இன்னும் அல்லாஹ்விடத்தில் உயிரோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. அதனால் அந்த ஷஹீதுகளுடைய அந்தஸ்து கிடைக்குதாமா. அதனால் ஒரு சுன்னத்தான விஷயத்துக்கே 100 ஷஹீதுடைய அந்தஸ்து கிடைக்குதாமா. அப்போ நிறைய சுன்னத்துகளை நாம் பின்பற்றும் போது வந்து ஒவ்வொரு 100 100 அந்தஸ்தாக கிடைக்கும்போது இன்னும் நமக்கு எவ்வளவு நன்மைகள் கிடைக்கும். அதனால் இன்ஷா அல்லாஹ் முடிஞ்ச அளவுக்கு நமக்கு தெரிஞ்ச சுன்னத்தான விஷயங்களை நாம் கடைபிடிப்போம். இந்த ஹதீஸை இதோட பார்த்துட்டு நீங்கள் விட்டுறாமல் மற்றவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் கிருபை செய்வானாக. மீண்டும் நாளை ஒரு ஹதீஸோடு சந்திக்கிறேன்.